ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம்.
திருப்பூர் பல்லடம் அடுத்த காரணம்பேட்டையில் கோவை-திருச்சி தேசிய நெடுஞ்சாலையுடன் பொள்ளாச்சி-மைசூர் மாநில நெடுஞ்சாலை இணைகிறது. இதனால் இங்குள்ள 4 சாலை சந்திப்பு சிக்னல் எந்நேரமும் வாகன போக்குவரத்து நிறைந்து காணப்படும். வாகனங்கள் தாறுமாறாக வந்து செல்வதால் 4 சாலை சந்திப்பு சிக்னல் பகுதியில் அடிக்கடி விபத்து நடக்கிறது. இன்று கொச்சினிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி வந்த Lorry ஒன்று சிக்னலில் கட்டுப்பாட்டை இழந்து சிக்னலில் நின்றிருந்த ஆம்னி வேன் டூவீலர்கள் மீது மோதியது. வாகனங்களை நொறுக்கிய வேகத்தில் ரோட்டோரம் இருந்த மின்கம்பத்தில் மோதி அங்கிருந்த கடைக்குள் புகுந்தது. இதில் ஆம்னி வேன் அப்பளம் போல நொறுங்கியது. டூவீலர்கள் சுக்கு நூறாக நொறுங்கி போனது. மின்கம்பம் அடிப்பகுதி முழுக்க வளைந்து யூ வடிவில் மாறியது. கடையின் முன்பகுதி முழுக்க அப்படியே பெயர்ந்து விழுந்தது. இந்த கோர விபத்தில் காளான் வியாபாரி வையாபுரி ஸ்பாட்டிலேயே இறந்தார். 3 பேர் படுகாயமடைந்தனர். அங்கிருந்த மக்கள் அவர்களை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். விபத்தில் சிக்கியவர்களின் உறவினர்கள் அங்கு திரண்டு கதறி அழுதனர். லாரியை ஓட்டிய சமீர் என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். சிக்னலில் சிவப்பு விளக்கு விழுவதற்குள் கடக்க வேண்டும் என வேகமாக இயக்கியது தெரிய வந்துள்ளது. காரணம்பேட்டை நால்ரோடு சிக்னல் அருகே அமைந்துள்ள செக் போஸ்ட் போலீசார் இல்லாமல் காலியாக உள்ளதால் இதுபோன்ற விபத்துகள் அடிக்கடி ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.